Vallabhbhai Patel என்ன பண்ணுறாரு அப்படின்னா, ஜுனாகத்துலையும் ஹைதராபாத் நிசாம்கிட்டையும் பேசி இந்தியாவில் வந்து இணைக்கிறார். ஒரு வருஷம் வந்து எங்களுக்கு ஒரு டைம் ஃப்ரேம் கொடுங்க, நாங்கள் அதுக்குள்ளே வந்து இந்தியாவில் சேர போகிறோமா இல்லை பாகிஸ்தானில் சேர போகிறோமாங்கிறத நாங்கள் அறிவிக்கிறோம் அப்படின்னு.
அப்போ அங்கே வந்து மன்னராட்சி போயிட்டு இருக்கு இல்லையா?
மன்னராட்சி இருந்தது. raja hari singh தான் வந்து மன்னராக இருந்தார்.
ஹரிசிங் தான் இருக்கார். திரும்ப இந்த பிரச்சனை வர்றதுக்கான காரணம் என்ன? இது திரும்ப ஒரு பேசு பொருளாக மாறுறதுக்கான காரணம் என்ன?
காஷ்மீர் வந்து அவங்க கொண்டு சொந்த சொந்தம் கொண்டாடுறாங்க. போர்னு வந்துட்டாலே ரெண்டு சைடு டேமேஜஸ் வரும்.
ம்
அது வந்து கொலாட்ரல் டேமேஜ் தடுக்கவே முடியாது.
ம்
ஸோ அந்த ஒரு சூழ்நிலைக்கு போயிட்டங்கிறதுக்கப்புறம் அதை வந்து அதுலேருந்து ரீட்ரீட் பண்ணி திரும்பி வெளில வர முடியாது.
ம் Vasanth News நேயர்களுக்கு வணக்கம். இந்தியாவினுடைய சுதந்திரத்துக்கு பிறகு பல்வேறு பிரச்சனைகளை இந்தியா சந்திச்சுட்டு வந்தாலும் பிரதான பிரச்சனையாக அரசியல் ரீதியாகவும் சரி, நம்மளுடைய சாவர்னிட்டி அப்படின்னு சொல்கிற நம்மளுடைய நாட்டினுடைய இறையாண்மை அடிப்படையிலையும் சரி, அதிகமாக இந்தியா சந்திச்சிருக்கிற ஒரு பிரச்சனை வந்து இந்த காஷ்மீர் இஷ்யூ. காஷ்மீர் அன்டவுட்டட்லி இந்தியாவினுடைய ஒரு பாகம் தான். ஆனால் என்ன பிரச்சனை, எதனால் அந்த சண்டை? காஷ்மீர் அப்படிங்கிற ஒரு விஷயத்தினால நமக்கும் பாகிஸ்தானுக்கும் இருக்கிற பிரச்சனை வந்து அதிகமாக முத்திக்கிட்டே போகுதுல்ல, அதை பற்றி இன்னை வரைக்கும் நடந்துக்கிட்டு இருக்கிற சம்பவங்கள் பற்றி நீங்கள் பேச போகிறோம். வணக்கம் மாதவன்.
வணக்கம் கார்த்திக்.
ஸோ காஷ்மீர் இந்தியாவினுடைய ஒரு பாகம், இந்தியாவுக்கு சொந்தமான ஒரு மாநிலம். இன்றைக்கி யூனியன் டெரிட்டரியாக பிரிக்கப்பட்டிருக்கு, ஒரு ஸ்டேட் கண்ட்ரோலில் இருக்குது, இப்படி பல்வேறு அத்தாரிட்டிஸில் இருக்குது. என்னதான் பிரச்சனை காஷ்மீரில், எப்படி இது ஆரம்பிச்சது?
இல்லை, காஷ்மீரில் என்ன பிரச்சனைன்னு பார்த்தா இன்றைக்கி பேசுபொருள் நிகழ்ச்சி நம்ம முடிக்க முடியாது. ஸோ அது பெரிய எபிசோடாக போட்டு போனால் தான் முடிக்கலாம்.
ம் அது ஒரு ஒரு பதினஞ்சு இருபது பேச வருதுல. ம்
நம்ம எங்கேருந்து ஆரம்பிக்கலாம்னா சுதந்திரத்துலேருந்து ஆரம்பிக்கலாம்.
ம்
ஸோ இந்தியா வந்து என்னென்னா, ஸோ யூனியன் பிரதேசம் மாதிரி தான் மொத்த இந்தியாவே.
ம் ம் ம்
ஒவ்வொரு யூனியன் தனித்தனியாக இருந்தாங்க. சிறு சிறு தேசங்கள் வந்து சேர்ந்து தான் வந்து இந்தியா அப்படிங்கிறது. ஸோ சுதந்திரத்துக்கு அப்புறமும் வந்து சில மாகாணங்கள் வந்து இல்லைன்னா அரசுகள் வந்து தாங்க வந்து தங்களோட சுய விருப்பத்தின் அடிப்படையில் வந்து செயல்படணும் அப்படின்னு வந்து இருந்தாங்க.
ம்
ஸோ அதில் மூணு அரசுகள் வந்து இந்தியாவோட சேர மறுத்துட்டாங்க. எல்லை வந்து பிரிக்கப்பட்டு இந்தியா பாகிஸ்தான் பிரிஞ்சதுக்கப்புறம் கூட அவங்க ரெண்டு நாடுகளுமே வந்து எதில் சேர்றது அப்படிங்கிற ஒரு குழப்பம் நீடிச்சுக்கிட்டே இருந்துச்சு. அப்போது இந்தியாவோட உள்துறை அமைச்சராக இருந்த வல்லபாய் பட்டேல் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, ஜுனாகத்துலையும் ஹைதராபாத் நிசாம்கிட்டையும் பேசி இந்தியாவில் வந்து இணைக்கிறார்.
ம்
ஜுனாகமும் ஹைதராபாத்தும் இந்தியாவோட சேருது. ஆனால் காஷ்மீர் வந்து அவங்க வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, எங்களுக்கு ஒரு வருஷம் வந்து நாங்கள் ஸ்டாண்ட் ஸ்டில்லாக இருக்கிறோம், ஒரு வருஷம் வந்து எங்களுக்கு ஒரு டைம் ஃப்ரேம் கொடுங்க, நாங்கள் அதுக்குள்ளே வந்து இந்தியாவில் சேர போகிறோமா இல்லை பாகிஸ்தானில் சேர போகிறோமாங்கிறத நாங்கள் அறிவிக்கிறோம் அப்படின்னு.
ம் அப்போ அங்கே வந்து மன்னராட்சி போயிட்டு இருக்கு இல்லையா?
மன்னராட்சி இருந்தது.
ம் ஹரிசிங் தான் இருக்கார்.
raja hari singh தான் வந்து மன்னராக இருந்தார்.
ம்
ஸோ காஷ்மீர் வந்து அந்த பீரியடில் வந்து பெரும்பான்மையான முஸ்லீம்கள் அங்கே இருந்தாங்க.
ம் ம்
மன்னர் வந்து இந்து மன்னர். ஸோ இந்த மாதிரியான இன்டர்னல் குழப்பம் வந்து நிறைய அங்கே வந்து இருந்துச்சு. ஸோ அந்த ஒரு வருஷம் வரைக்கும் அவர் வந்து நான் பார்த்துட்டு அதுக்கப்புறம் முடிவு பண்ணுறேன்.
ம்
அவருக்கு என்ன என்ன இருந்துச்சு அப்படின்னா, இந்தியாவை வந்து ஒரு பெரிய நாடாக கட்டமைக்கும் போது நிறைய வெளிநாடுகள்லேருந்து மக்கள் வருவாங்க. ஸோ காஷ்மீரை வந்து ஒரு சுவிட்சர்லாந்து மாதிரியான ஒரு நாடாக வந்து மாற்றணும், ஒரு தனி பிரதேசம் மாற்றணும் அப்படிங்கிற ஒரு ஞாபகம் இருந்துச்சு, ஒரு தாட் அவருக்கு இருந்துச்சு.
ம் ம்
அவர் பல இடங்களில் அதை பற்றி பேசியிருந்திருக்காரு. ஆனால் என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, பாகிஸ்தானில் குறிப்பாக வந்து இப்போ காஷ்மீருக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய சில அந்த பழங்குடியின மக்களை வந்து பாகிஸ்தான் இராணுவமே வந்து ஏவி விட்டாங்க.
ஓகே.
ஏவி விட்டாங்க. அவங்க வந்து காஷ்மீரோட பகுதிகளை பிடிக்கும் போது ராஜா ஹரிசிங்க்கு வேறு வழி என்ன என்னன்னே தெரியல. ஸோ அவர் வந்து நேருவை வந்து நாடுறாரு. ஸோ இதுலேருந்து எனக்கு வந்து ப்ரொடெக்ஷன் கொடுங்க அப்படின்ட்டு. ஸோ அப்போ வந்து பிரதமராக இருந்த ஜவஹர்லால் நேரு என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நீங்கள் வந்து ஒரு இந்தியனோட ஒரு இந்தியாவோட ஒரு பார்ட்டு கிடையாது. ஸோ வந்து நீங்கள் இந்தியாவோட இணையாத பட்சத்தில் வந்து நாங்கள் இந்த விஷயத்தில் வந்து இன்க்ளூட் ஆக முடியாது அப்படின்னு சொல்லிட்டு சொன்ன உடனே வந்து அவங்க வந்து ராஜா ஹரிசிங் ஒத்துக்கிறாரு.
ம். ப்ரொடெக்ஷன் கொடுக்க முடியாது. ம்.
ஸோ அப்போ தான் வந்து இந்தியாவோட காஷ்மீர் வந்து இணைக்கப்பட்டுச்சு.
ஓகே. இப்போ இந்த இணைப்பு சமயத்தில் அங்கே உள்ள மக்களுடைய மனநிலை என்னவா இருந்துச்சு? இப்போ ராஜா ஓகே ஒரு சேஃப்டிக்காக ஒத்துக்கிறாரு, ஆனால் அங்கே உள்ள மக்களுடைய மனநிலை என்னவா இருந்துச்சு?
இல்லை, காலங்காலமாக வந்து காஷ்மீரில் வந்து எல்லா சமுதாய மக்களுமே இருந்திருக்கிறாங்க, எல்லா மத மக்களுமே இருந்திருக்கிறாங்க.
ம். ம்.
இஸ்லாமியர்களுக்கு முன்னாடி சீக்கியர்களோட அரசாட்சி அங்கே இருந்திருக்கு. ஸோ அதுக்கப்புறம் வந்து ஆங்கிலேயர்கள் வந்தாங்க, முகல்ஸோட ஆட்சி அங்கே இருந்திருக்கு.
ம்.
அக்பர் காலத்தில் வந்து ஒரு பற ஒரு பறந்து விரிந்த அந்த மேப்பை பார்த்தீங்க அப்படின்னா காஷ்மீர் வரைக்கும் கூட இருக்கும் அது.
ம்.
ஸோ எல்லாத்தையும் எல்லா சை சைடான மக்களையும் வந்து உள்ளடக்குனது தான் வந்து காஷ்மீர் பிரதேசம். ஆனால் அந்த பீரியடில் வந்து என்ன ஆச்சு அப்படின்னா, அந்த நான் அந்த மக்கள்கிட்ட வந்து வாக்கெடுப்பு நடத்தணும், அவங்க வந்து இந்தியாவோட சேர போகிறாங்களா பாகிஸ்தான் சேர போகிறாங்களான்னு வாக்கெடுப்பு நடத்தணும்.
ம்.
அந்த வாக்கெடுப்பு வந்து அப்போது நடத்தப்படலை.
ஓகே. இந்த அவசர சுச்சுவேஷன்னால.
ஸோ ஆமாம், அவசர கதி சூழ்நிலையினால் வந்து அவங்க வந்து இந்தியாவோட இணைக்கப்பட்டாங்க.
ம்.
ஆனால் வந்து அந்த பாகிஸ்தான்லேருந்து வந்த அந்த பழங்குடியின மக்கள் பிடிச்ச பிரதேசம் தான் இன்றைக்கி வந்து பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர்னு சொல்லப்படக்கூடிய பகுதி.
பிஓகே.
ஆமாம், இப்போ இந்நேரம் வரைக்கும் வந்து அந்த பகுதி வந்து ஒரு சர்ச்சைக்குரிய லேண்டாக தான் வந்து அங்கே இருந்துகிட்டு இருக்கு.
ம். ம். ம்.
ஸோ அதனால தான் வந்து இப்படி ஒரு ஒரு வித்தியாசமான வந்து ஒரு வரலாறு இருக்குது காஷ்மீருக்கு. இப்போ மற்ற நாடுகள் வந்து தாமாக முன் வந்து வந்து இணைச்சிட்டாங்க.
Okay
ஸோ அது வந்து ஒரு அவசர காலத்தில் வந்து இந்தியாவோட இணைக்கப்பட்ட ஒரு பகுதி. ஸோ இப்போ காஷ்மீரோட முதலமைச்சராக இருக்கக்கூடிய அந்த யூனியன் பிரதேசத்தோட முதலமைச்சர் இருக்கக்கூடிய உமர் அப்துல்லாவோட தாத்தா தான் வந்து அப்போது வந்து அதோட பிரதிநிதியாக இருந்தார், ஷேக் அப்துல்லா தான் இருந்தார்.
ஓகே ஓகே
ஸோ அவரோட பீரியடில் வந்து அப்போ தான் வந்து இந்த ஆர்டிகல் த்ரீ செவன்ட்டியை வந்து உள்ளே கொண்டு வர்றாங்க. காஷ்மீருக்குன்னு ச சிறப்பு அந்தஸ்து வந்து அப்போ தான் கொடுக்கப்பட்டுச்சு.
ஓகே. ஸோ இதுதான் வந்து காஷ்மீருடைய சிக்கலை சுருக்கமாக சொல்லணும்னாலே நமக்கு ஒரு அஞ்சு ப
ஆமாம், சுருக்கமாக கம்பைல் பண்ணோம்னா சிப் ஃபோல்டரில் போட்டோம்னா இவ்வளோ தான் சொல்லலாம்.
ஓகே. இப்போ திரும்ப இந்த பிரச்சனை வர்றதுக்கான காரணம் என்ன? இது திரும்ப ஒரு பேசு பொருளாக மாறுறதுக்கான காரணம் என்ன? இந்த பகல்காம் அட்டாக்கை தொடர்ந்து.
ஆமாம், காஷ்மீருங்கிறது வந்து என்னென்னா இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் டைரெக்டாக வந்து ஒரு மையத்தில் இருக்கக்கூடிய நாடு.
ம்.
ஸோ தீவிரவாதிகள் வந்து உள்நுழையிறதும் அதுக்கு நம்ம பதிலடி கொடுக்குறதும் காலங்காலமாக நம்ம சின்ன வயசுலேருந்தே அதை பார்த்துட்டு இருக்கிறோம்.
திரைப்படங்களாக இருக்கட்டும், இல்லை செய்திகளாக இருக்கட்டும்,
ஊடுருவலாக இருக்கட்டும் ஊடுருவலாக இருக்கட்டும் த பொதுவாக திரைப்படங்களில் தீவிரவாதி அப்படின்னு நம்ம சொல்லும் போதே காஷ்மீர் பள்ளத்தாக்கில் ஒளிஞ்சிருக்காரு
காஷ்மீர் தான். அப்படியே அந்த விஷுவல் வந்தது அப்படின்னா ஒரு பனிமலை இருக்கும், அங்கே சுட்டுக்கிட்டு இருப்பாங்க.
அந்த மாதிரி சுட்டுக்கிட்டு இருப்பாங்க அப்படின்னே வந்து. ஆனால் இயல்புல வந்து என்னென்னா அங்கே நடக்கக்கூடிய அன்றாடம் வந்து இந்த அத்துமீறலாக இருக்கட்டும், பயங்கரவாதிகளோட ஊடுருவலாக இருக்கட்டும், ஸோ இதெல்லாம் வந்து எப்போவுமே வந்து அந்த லேண்டை வந்து இன்னுமே வந்து காம்ப்ளிகேஷனாக தான் வச்சு வச்சுருந்துருக்கு.
ஓகே.
இந்த ஆங்கிள் நம்ம பார்த்தோம் அப்படின்னா காஷ்மீர் வந்து அவங்க கொண்டு சொந்தம் கொண்டாடுறாங்க.
அதே நேரத்தில் வந்து இந்தியா வந்து லீகலாக வந்து ஒரு மன்னர் வந்து இந்தியாவோட இணைக்கிறோம்னு சொன்னதை வந்து எப்படி நம்ம வந்து விட்டு கொடுக்க முடியும் அப்படிங்கிறது இந்தியாவோட வாதம்.
ம் ஓகே
காஷ்மீர் வந்து இதை வந்து உலக நாடுகளான ஒரு சர்வதேசமயமாக்கப்பட்ட ஒரு பிரச்சனையாக பார்க்குது ஆக்கணும் அப்படின்னு பாகிஸ்தான் வந்து ரொம்ப தீவிரமாக வந்து ட்ரை பண்ணுறாங்க. ஆனால் வந்து இந்தியா வந்து காஷ்மீர் வந்து இப்போ தமிழ்நாடோ உத்தரப்பிரதே உத்தரப்பிரதேசமோ எப்படி இந்தியாவோட ஒரு பார்ட்டோ அதே மாதிரி காஷ்மீர் இந்தியாவோட பார்ட்டு. இதில் வந்து கேள்வி கேட்கலாம் யாருக்கும் ரைட்ஸ் கிடையாது அப்படிங்கிற ஸ்டாண்டில் தான் வந்து ரொம்ப வருஷமாகவே இருந்துட்டு வர்றாங்க.
ஓகே
ஒவ்வொரு பிரச்சனையின் போதும் வந்து காஷ்மீர் விஷயத்தையும் அப்படி போகிற போக்கில் அதுவும் எங்களோட தான் கேட்டுக்கோங்க அந்த மாதிரி ஒரு ரீ அப்படி புஷ் பண்ணிட்டு போவாங்க.
ரீஸ்டார்ட் ஆகும்.
அந்த இஷ்யூவோட தொடர்ச்சி தான் அது.
இந்த காஷ்மீர் இஷ்யூவாக இருக்கட்டும், பகல்காம் இஷ்யூவாக இருக்கட்டும், இந்த இஷ்யூலாம் போயிட்டு இருக்கிற இந்த சமயத்தில் வெளியுறவுத்துறை செயலாளர் விக்ரம் மிஸ்ரி அவர்கள் மேலே தேவையில்லாத நிறைய விமர்சனங்கள்லாம் வருது. இது எதனால இந்த மொத்த பிரச்சனைக்கு அவருக்கும் என்ன சம்மந்தம்? விமர்சனத்துக்குள்ள அவர் வர்றதுக்கு காரணம் என்ன?
கடைசியாக கூட ஒரு பேசுபொருள் நிகழ்ச்சியில் பேசியிருந்தோம், அந்த வார் விரும்பிகள் பற்றி பேசி அவங்களோட அவங்களோட என்ன சொல்கிறது, அந்த நாகார்ஜுனா மாதிரி ரட்சகர் நாகார்ஜுனா மாதிரி அவங்க காத்திருந்தாங்க.
வார் விரும்பிகளுடைய வேலையாது. ம் ஏன் நடக்கல வார்?
அவங்களோட எதிர்பார்ப்பை வந்து அவங்க என்ன நினச்சிட்டு இருக்காங்க அப்படின்னா, விக்ரம் மிஸ்ரி ஒரு தனித்துவமாக வந்து அவரே வந்து இண்டிபெண்ட்டாக ஒரு முடிவு எடுத்துட்டு போரெல்லாம் வேண்டாப்பா நிறுத்திக்கணும் அவர் சொல்லிட்டாருன்னு அவங்க நினச்சிட்டு இருக்கிறாங்க.
ம் ம்
அவங்கள்ட்ட யார்ட்டையாவது போய் சொல்லி இது வந்து அவரோட முடிவு கிடையாது, இந்திய அரசோட முடிவு. பிரதமர் வந்து முப்படைகளின் தளபதியோடையும் பேசியிருக்கிறாரு, இராணுவ உயரதிகாரிகளையும் பேசி கலந்து ஆலோசிக்கப்பட்டு முடிவு எடுக்கப்பட்டிருக்கு. ரெண்டு நாட்டு டிஜிஎம்ஓவும் பேசியிருக்கிறாங்க.
ம்
அரசாங்கத்தின் சார்பாக ஒலிக்கப்படக்கூடிய குரல் தான் வந்து விக்ரம் மிஸ்ரியே தவிர விக்ரம் மிஸ்ரி தானாக அந்த முடிவை எடுக்கலை.
ம்
ஆனால் அவங்க எல்லாருமே வந்து விக்ரம் மிஸ்ரிக்காங்க, அவங்க ஃபேமிலியை ரொம்ப மோசமாக போர்ட்ரேட் பண்ணி கமெண்ட்ஸ்லாம்.
அபியூஸ் அது சோஷியல் மீடியாவில் யாராவது ஒருத்தவங்க வந்து இந்த இந்த கருத்துக்களுக்கு அமைதி கருத்துக்கு ஆதரவாக இருந்தாங்கன்னா அவங்களை திட்டுறது வழக்கம்.
ஆமாம், அதான் அதான் கமெண்ட்ஸ் பண்ணுறாங்க. முன்னாள் இராணுவ உயர் அதிகாரி பி எஸ் அரண நரவணைக்கே வந்து கமெண்ட்ஸ் அப்படி தான் வருது. நேற்று ஒரு சொல்லியிருந்தார், போர் வந்து மோசமானது, எந்த க எத்தனை கட்ட பேச்சுவார்த்தைகள் கூட நடத்தலாம், போரை வந்து நீங்கள் தேர்ந்தெடுக்கக்கூடாது, போர் வருது அப்படின்னா அதுக்கு உங்களுக்கு வேறு எந்த ஆப்ஷனுமே லெஃப்டாக இல்லாத பட்சத்தில் தான் நீங்கள் அதுக்கு போகணும் அப்படின்ட்டு.
ம் இதை சொன்னது யாரு?
பி எஸ் நரவணே, முன்னாள் இராணுவ உயர் அதிகாரி.
என்னவா இருந்தார் அவர்? ஸோ அவருக்கு வந்து இராணுவம் வார்ஃபேர் அதை பற்றி தெரியும்.
ம்
அவர் அது தெரிஞ்ச அவருக்கே தான்.
ஆ இந்தியாவோட மிக உயர்ந்த பதவியில் இருந்தவர் அவர்.
ம் ம்
அவர் சொல்கிறாரு போர் வேண்டாம், போர் வந்து ஒரு ஆப்ஷனாக இருக்கக்கூடாதுன்ட்டு.
ம்
ஆனால் அங்கே போயிட்டு என்ன சொல்கிறாங்க, அப்போ எதுக்காக உங்களுக்கு சம்பளம் கொடுக்குறாங்க?
இப்போது நானும் நீங்களும் இதை சொல்லி திட்டினா பரவாயில்ல, உங்களுக்கு எதுவும் தெரியாதுன்ட்டு.
ஆ
அவருக்கே வந்து இந்த நிலைமை தானா?
இதான் இந்திய இராணுவத்தில் மிக உயர்ந்த பதவியில் இருக்க அவருக்கே வந்து போரை வேண்டான்னு சொல்கிறதுக்கு உரிமை இல்லை அப்படின்னு இவங்க நினைக்கிறாங்கன்னா ஏன் ஏன் சம்பளம் உங்களுக்கெல்லாம் அப்படின்னு கேட்குறாங்க.
ஏன் சம்பளம் கொடுக்குறாங்கன்னு கேட்குறாங்க.
கமெண்ட்ஸ் கமெண்ட்ஸுக்கு கீழே இப்போ நீங்கள் படிச்சீங்கன்னா ஏன் சம்பளம் கொடுக்குறாங்க அப்படின்னா அப்போ அந்த இருபத்தாறு பேருக்கு பதில் என்ன?
இதுக்காக இதுக்காக சம்பளம் நினச்சிக்கிறாங்களா?
பகல்காம் அட்டாக்ல இறந்து போனவங்க. அப்போ யார் அதை ஜஸ்டிஃபிகேஷன் பண்ண போகிறோம்? இப்போ அவரே வந்து எப்படி பண்ணுவார்? இந்திய இராணுவத்தில் இருந்தவர் கொல்லப்பட்டது சரின்னு எப்படி சொல்லுவார்? அவர் அந்த ஒரு
எஸ்ஓபின்னு ஒன்று இருக்குல்ல, ப்ரோட்டோகால்ஸ்னு ஒன்று இருக்குல்ல.
அதான் ஒரு ஃபியூச்சரிஸ்டிக் தாட்டுங்கிறத விட அவங்க வந்து அந்த இருபத்தாறு இருபத்தாறு இருபத்தாறுனா இப்போ ஒரு போர் வந்தால் நம்ம சைடு தானே இழப்பு வரும்.
ம்
அது அவங்களுக்கு ஒரு காலம் புரிய போகிறது கிடையாது. இல்லை அப்படின்னா விக்ரம் மிஸ்ரி பேஜ்லேயோ இல்லை போய் பிஎஸ் நரவணே இதுலேயோ போய் கமெண்ட் பண்ணிட்டு இருக்க மாட்டாங்க.
இன்னொன்று என்னன்னா, இப்போ நடந்த தாக்குதல்லையுமே இந்தியர்கள் நிறைய பேர் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க.
ஆமாம்.
ராணுவ வீரர் ஒருத்தர் உயிரிழந்தார், ஆந்திராவை சேர்ந்தவர் ஒருத்தர்.
ஆமாம் ஆமாம், இறந்துருக்காங்க.
அதுக்கப்புறம் வந்துட்டு நிறைய பேருக்கு வந்து தாக்குதல்னால அடிபட்டு காயம்பட்டு ஹாஸ்பிட்டலில் இருந்தாங்க. அதனால போர் விரும்பிகள்
இல்லை, அதான் இப்போ பொதுவாக வந்து போர்னு வந்துட்டாலே ரெண்டு சைடு டேமேஜஸ் வரும்.
ம்
அது வந்து கொலாட்ரல் டேமேஜ் தடுக்கவே முடியாது.
ம்
ஸோ அந்த ஒரு சூழ்நிலைக்கு போயிட்டங்கிறதுக்கப்புறம் அதை வந்து அதுலேருந்து ரீட்ரீட் பண்ணி திரும்பி வெளில வர முடியாது.
ம்
போகாமனா தடுக்கலாம். ஆனால் போகாமல் இருக்கிறதுக்கே இவங்களோட போராட வேண்டியிருக்கே அப்படிங்கிறது தான் வந்து
ஏதோ ஒரு நல்ல ஏசி அலுவலகத்தில் உட்கார்ந்து கொண்டு ஆஃபீஸ் ஒய்ஃபையில் எக்ஸ் தளம் மூலமாக வார விரும்புகிற வார் விரும்பிகளுக்கு வந்து ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை.
பேசலாம் அப்படின்னு அந்த அது சொல்கிறது கிடையாது. அப்படி ஏதாவது ரொம்ப ஆசைப்பட்டாங்கன்னா அவங்கள ட்ரெயின் பண்ணி வேணா கையில் வந்து துப்பாக்கியை கொடு போக மாட்டாங்க.
ஓகே, போக மாட்டாங்க, அது கஷ்டம். அது அதுக்கு வந்து எஸ்எஸ்பி எக்ஸாம் எழுதணும், ட்ரைனிங் இருக்குது, அது ரொம்ப கஷ்டம்.
நான் வீட்டில் இருந்தே வந்து தே தேசப்பட்டு
அது
அவங்க வந்து தேசப்பற்றையே இல்லை எல்லை பாதுகாப்பு பணியவே வந்து ஒர்க் ஃப்ரம் ஹோமில் பண்ணலாங்கிற ஆப்ஷனில் இருக்கிறாங்க அவங்க. ஸோ அவங்க பண்ண மாட்டாங்க.
இல்லை, இப்போ இந்த போர் சூழல் இந்த பதட்டம் வரும்பொழுது நிறைய பேர் தமிழில் வந்து அவங்களுக்கும் இந்த போருக்குள்ள சம்மந்தமே கிடையாது. எல்லாரும் பேசலாம், இல்லைன்னு சொல்ல. ஆனால் பொதுவாக வந்து ஒரு சினிமா ரிவ்யூ, ரிவ்யூக்கு நடுவில் வந்து பொம்மைகள் போன்ற இப்போ பொருட்கள் விற்கிறவர்கள் எல்லாமே வந்து ஸ்ட்ரைட்டாக அந்த இடத்துல இருந்து ரிப்போர்ட் பண்ணுற மாதிரியே இங்கே நடந்துக்கிட்டு இருக்கு போர், இவங்க போகிறாங்க முன்னாடி வராங்க அப்படின்னு சொல்லிட்டு ஊடகங்கள்லேயும் ஒரு சில ஊடகங்கள் அதை பண்ணாங்க.
ம் ம்
அது அது அதை தாண்டி இவங்க வந்து
இல்லை, அதான் இப்போது அப் என்ன ஆகும் அப்படின்னா, கேமிங் வீடியோக்களை வந்து போர்னு பரப்புகிற மாதிரி எப்பயோ நடந்த வீடியோக்களை வந்து முன்னணி ஊடகங்களே சில ஊடகங்கள்லாம் இது பண்ணி மாட்டியிருக்கிறாங்க.
பரப்புற மாதிரி ஆமாம் ஆமாம் பரப்புனாங்க. பரப்பி அவர்களை விட மிகச்சிறிய ஃபேக்ட் செக்கிங் யூனிட்ஸ்கிட்ட மாட்டிட்டாங்க.
ஆ அங்கே மாட்டி இது பண்ணியிருக்காங்க.
அதுதான். ம்
ஸோ என்னென்னா, மக்கள் ஆல்ரெடி மக்கள்கிட்ட அந்த ஒரு அர்ஜி இருக்குது, அது தெரிஞ்சுக்கணுங்கிற அதை வந்து கரெக்டாக கைட் பண்ண வேண்டியதும் ஊடகத்தோட கடமை இல்லையா?
ம் ம்
ஸோ அந்த இடங்கள்ல வந்து தவறப்பட்டால் தவறுனா ஒரு கொஞ்ச நாளையிலே வந்து அவங்க எக்ஸ்போஸ் பண்ணப்பட்டுருவாங்கங்கிறது தான் வந்து இது ப்ரூவ் பண்ணுது இந்த செய்தி.
ம்
பார்ப்போம் இந்த லிஸ்ட்டில் யார் யாரெல்லாம் மாட்ட போகிறாங்கன்னு.
இல்லை, இப்போ இந்த முப்படை தளபதிகள் சந்தித்து நிறைய இன்ஃபர்மேஷன் கொடுத்தாங்கல்ல, இந்த ஏர் அட்டாக் இதை பற்றிலாம் நிறைய சொன்னாங்க. இது எல்லாத்துக்கும் முன்னாடி அவங்களே சொல்கிறதுக்கு முன்னாடி இன்னொரு ஒரு ஊடகம், தமிழ் ஊடகம், போர் அதிகாரப்பூர்வமாக ஆரம்பித்து விட்டது அப்படின்னு இவங்க சொல்லிட்டாங்க.
அறிவிப்பு
இவங்க என்ன அத்தாரிட்டி என்னெல்லாம் தெரியல.
இல்லை, தம்புக்கு இடம் இருக்குன்னா வார்த்தையை போ வார்த்தையை போட்டுக்கலாம் அப்படிங்கிறது அது இங்கேன்னு கிடையாது, நிறைய இடத்துல இருக்குது.
இவங்க அந்த தம்ப்நெயில் பண்ணுறது.
இன்னும் நீங்கள் நார்த் இதுலலாம் பார்த்தீங்கன்னா சளைக்காமல் வந்து அடிக்கிறாங்க.
ம் இல்லை இல்லை அவங்களும் தான் சொல்கிறேன், நம்ம ஆளுங்களும் இருக்காங்க.
ஆனால் வந்து என்னென்னா, திருப்பி இன்னொன்று தான் எனக்கு பயமாக இருக்குது. முன்னாள் இராணுவ உயர் அதிகாரிகளுக்கு அவங்களோட கருத்துக்கே வந்து அப்படித்தான் வந்து ஒரு கமெண்ட் வருது அப்படின்னா நம்ம சொல்லி என்ன பண்ணுறது?
நம்ம சொல்லி என்ன பிரயோஜனம்?
நீங்கள் அடுத்த கேள்விக்கு போங்க.
இந்த எல்லை பாதுகாப்பு இதெல்லாம் பற்றி சொல்லும் பொழுது இந்த போர் பதட்டம் இந்த டைமில் வந்து ஒரு எல்லை பாதுகாப்பு படை வீரர், பிஎஸ்எஃப் வீரர் ஒருத்தர் வந்து திடீர்னு பாகிஸ்தான் படைகளால் கைது செய்யப்பட்டார். இவர்கிட்ட இந்த பொருளெலாம் நாங்கள் எடுத்திருக்கோம் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அதுக்கப்புறம் நிறைய பதட்டம், சண்டை இப்படியே போயிடுச்சு. இப்போ திடீர்னு அவர் வந்து திருப்பி தாய்நாட்டில் இந்தியாவில் இந்தியா கிட்ட ஒப்படைக்கப்பட்டிருக்காருன்ற செய்தி வந்திருக்கு. என்ன நடந்தது?
ஆமாம், அதான் ஏப்ரல் இருபத்தி மூணில் வந்து அவர் வந்து பாகிஸ்தானோட எல்லையில் ஒரு முப்பது மீட்டர் உள்ளே போயிருக்காரு அப்படின்ட்டு, ஆமாம் பெட்ரோல் அப்போ வந்து போயிருக்காரு அப்படின்ட்டு பாகிஸ்தானோட ரேஞ்சர்ஸ் வந்து அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க.
பேட்ரோலிங் அப்போ. ம்
ஸோ அப்போ கிட்ட அப்போம்போது அவர் வச்சிருந்த ஆயுதங்கள், தோட்டாக்கள் இதெல்லாம் வந்து பறிமுதல் செய்யப்பட்டுச்சு.
அதுக்கப்புறம் வந்து விசாரணை நடைபெற்றுக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறது தான் வந்து பாகிஸ்தான் சார்பில் தகவல் வந்துச்சு. ஸோ இங்கே இருக்கிற பிஎஸ்எஃப் ஹை கமாண்டுக்கிட்ட வந்து அவங்க ஃபேமிலி வந்து ரெக்வஸ்ட் பண்ணியிருந்தாங்க. ஸோ வந்து மீட்டு கொடுங்க அப்படின்ட்டு. ஸோ அந்த பேச்சுவார்த்தையோட விளைவு தான் வந்து இப்போ ஒரு அட்டாரி வாகா எல்லையில் வந்து அனுப்பிச்சிருக்காங்க திருப்பி.
ஓகே
ஸோ வந்து சேஃபாக இருக்காரு அப்படிங்கிற ஒரு நல்ல தகவல் வந்து வந்திருக்கு.
ஓகே எனக்கு தெரிஞ்சு வந்து இந்த பாகிஸ்தான் அண்ட் இந்த பகல்காம் இஷ்யூ குறித்து இவ்வளோ ஷார்ட்டாக யாருமே சொல்லியிருக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். நம்ம அது முடிஞ்ச அளவுக்கு ஷார்ட்டாக சொல்லியிருக்கோம். தொடர்ந்து இன்னும் பல்வேறு விஷயங்கள் இருக்குது. நாட்டு நடப்புகளாக இருக்கட்டும், அரசியல் சார்ந்த விஷயங்களாக இருக்கட்டும், இல்லை இந்த மாதிரி தெரிஞ்சிக்க வேண்டிய முக்கியமான தகவல்களாக இருக்கட்டும், பேசுபொருள் நிகழ்ச்சியின் மூலமாக நாங்கள் உங்ககிட்ட எடுத்துகிட்டு வந்து சேர்க்கறதுக்கு முயற்சி பண்ணுறோம். நீங்கள் உங்களால் முடிஞ்ச ஆதரவு கொடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுறதன் மூலமாக சமூக வலைதளங்களில், சோஷியல் மீடியாவில் வந்து Vasanth News எல்லா இடத்துலையுமே இருக்குது. ஸோ அந்த எல்லா சமூக வலைதள பக்கங்களுக்கும் உங்களுடைய ஆதரவை கொடுங்க. நன்றி.